மம்மி
என்ன மம்மி?
மீ நீ எனக்கு என் லைஃப்பில் எல்லாமே இருக்க. என்னோட உயிர் நீ தான், என் பொண்டாட்டி நீ தான், என்னை அம்மாவா நீ, எங்கள் அம்மாவா நீயாக தான் இருக்க. என் வாழ்க்கையில் என்னை செதுக்கி இன்னும் செதுக்கிக்கிட்டு இருக்க. என்னால் ஒரு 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 பர்த்டேக்கு ஒரு கேக்கு. ஹாப்பி பர்த்டே என் பொண்டாட்டி.
Thank you mummy, thank you. ஏன் மம்மி அழ வைக்கிறீங்க? Thank you, சூப்பராக இருக்குது.
நீ நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வெட்டணும்னு நினச்சேன்.
ம்
நான் சே கேக் செய்ய கொடுத்தவங்க வந்து இல்லை நைட்டு கிடைக்காதுன்ட்டாங்க. ஸோ அதனால தான் எப்பயுமே நான் நைட்டு பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிக்கு வெட்டுவேன். இந்த தடவை இது பண்ணாத, நான் அடுத்த தடவை நான் அதை சரி பண்ணி எப்பயும் போல் உன்னை நான் ஹாப்பியாக வச்சுக்கிறேன்.
thank you mummy, thank you, thank you so much. Cake வெட்டலாமா? குட்டீஸை கூப்பிடுவோம், கேக் வெட்டுவோம். Thank you so much mummy. இந்த சோஷியல் மீடியாவில் நான் உள்ளே வந்து கிட்டத்தட்ட வந்து அஞ்சாறு வருஷங்கள் ஆயிடுச்சு. இந்த சப்போர்ட் ஃபுல்லாமே நீங்கள் தான் கொடுத்தீங்க. ப்ளஸ் வந்து நிறையா நாட்கள் வந்து வீடியோ வியூஸ் போகாமல் நான் வெளியில் போன நாட்கள் இருக்குது. யூடியூப்பை விட்டு வேணாம் வீடியோஸே போடக்கூடாதுன்னு சொல்லி வெளியில் போன நாட்கள்லாம் இருக்குது. அப்போல்லாம் வேணாம், நீங்கள் இந்த டிப்ஸ் வீடியோ போடு, டிப்ஸ் வீடியோ உனக்கு சிங்க் ஆகுது அப்படின்னு சொல்லி நான் திருப்பி திருப்பி போட்டு தான் இன்றைக்கி என் வீடியோவை கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க. அதன் மூலம் கோடிக்கான மக்கள் வந்து என்கிட்ட பொருட்கள் வாங்கி அவங்க வீட்டில் பயன்படுத்துகிறாங்க. அது காரணமே நீங்கள் தான். ப்ளஸ் இங்கே இருந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு மட்டும்தான் நான் சொல்கிறேன். வெளியில் போய் எல்லாமே வாங்கிட்டு வர்றது, கவர்மெண்ட் சைடில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் எல்லா இருக்கிறது எல்லா ரூல்ஸையுமே நீங்கள் தான் அதை சார்ட் அவுட் பண்ணுறீங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ப்ளஸ் வந்து இன்னைக்கு என்னோட வயசில் நான் ரொம்ப கடுமையாக தான் உழைக்கிறேன். அந்த உழைப்புக்கு ஒரு நாள் நல்ல ஒரு இடத்துக்கு வருவேன் அப்படின்ற ஒரு மன திருப்தி எனக்கு இருக்குது. ப்ளஸ் இவெல்லாம் என்ன செஞ்சிருவா, இவெல்லாம் இப்படி தான் வருவா, அது பாதியிலே போயிடும் சொன்னவங்க மத்தியில் எனக்கு ஒரு கம்பெனி மாதிரி உருவாக்கி சோலார் ட்ரையர் மிஷினரிலாம் மிஷின் மாதிரி ஒரு கம்பெனி யூனிட் மாதிரி கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு எல்லாமே உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. Thank you mummy.
Me அதாவது யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டேன். என்னட்ட மீ இதை பண்ணலாம், மீ அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு இது இது செய்வோம் அது செய்வோம்னா என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் செஞ்சேன். அதை இன்னைக்கு நீ வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணி ஒரு இன்னைக்கு இந்த இந்த இதை க ஒரு கம்பெனி கட்டின, அங்கே ப பக்கத்தில் வந்து ஒரு மிஷினரிக்கு ஒரு ஷெட்டு போட்டேன், சோலார் ட்ரையர் போட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா இது எல்லாருமே இதே மாதிரி பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. வேலை பார்க்கணும் சம்பாதிக்கணும், வேலை பார்க்கணும் சம்பாதிக்கணும் எல்லாரும் பண்ணுவாங்களா எனக்கு சத்தியமாக தெரியாது. ஆனால் உன் விஷயத்துல எனக்கு உண்மையிலே என்னடா இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறாள். நம்ம கல்யாணம் ஆகி இப்போ பத்து வருஷம் ஆகுது. இந்த எட்டு ஏழு வருஷமா ஒன்றுமே செ அதை பற்றி யோசிக்கலை. இப்போ திடீர்னு ஒரு நாலு வருஷமா அந்த கொரோனா இதுலேருந்து எப்படி உனக்கு யார் திணிச்சா என்னன்றது எனக்கு தெரியவே இல்லை. பரவாயில்ல, எங்கள் அப்பத்தா சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் வந்து இப்போ நான்லாம் படித்து ஊதாரித்தனமாக சுற்றுறப்ப எங்கள் அப்பத்தா சொல்லுவாங்க, உன்னால் டேய் எங்கள் உங்கள் ஐயா கட்டி வச்ச சொத்து இது இது அதுன்னு சொல்லுவாங்க, உன்னால் ஒரு படி கைமண்ணு கூட வாங்க முடியாதுடா, ரொம்ப நீங்கள் சேட்டை பண்ணுறீங்கன்னா எங்களை என்னைய வைவாங்க. இன்றைக்கி எங்கள் அப்பத்தாவும் இருந்திருந்தால் இதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. எனக்கு எனக்கு அதுதான் அதுவுமே எனக்கு வேணும். நம்மளை யார் யார் ஏதாவது இது பண்ணாங்களோ இன்னைக்கு பொறாமக்கு சொல்லலை, நானும் இப்போ நல்லா ஒரு ஒரு செக்ரிகேஷன் பண்ணி எல்லாம் நல்லா இருக்கோம்ல. நீ உன் பிள்ளைய படிக்க இங்கே தான் படிக்க வைக்கணும்னு நீ ஆசைப்பட்ட, நான் ஒரு ஸ்கூலில் படிக்க வச்சேன், இல்லைங்க இந்த ஸ்கூலில் போங்க அப்படின்னு நீ தான் உன்னோட ஆசையை நீ ஹாப்பி, நானும் ஹாப்பி. எனக்கு எதுவுமே நம்ம பணம் வேஸ்ட்டை போல் நீ எல்லாம் நல்லா வரணும், நல்லா இன்னும் பெரிய ஆளாக வரணும் எனக்கு ஆசை, அவார்டு வாங்கணும், எங்கெங்கேயோ போகணும்னு எனக்கு ஆசை. அதை நான் உனக்கு நான் ஃபுல் சப்போர்ட் பண்ணி உன் கூடயே இருப்பேன். சண்டை போடுறோம், மல்லு கட்டிக்கிறோம், இது பண்ணிக்கிறோம், என்னன்னாலும் உனக்கு நான் சப்போர்ட் பண்ணேன். ஏன்னா எனக்கு யாரும் இல்லை, என்னை நம்பி நீ வந்துட்ட, உன்னை நம்பி நான் இருக்கேன், அவ்வளோதான். நானும் சம்பாதிக்கணும், நீயும் சம்பாதிக்கணும், குடும்ப லைஃப்பை சந்தோஷமாக கொண்டு போகணும். நினச்ச நம்ம இலக்கு இருக்கு பத்தியா, அதை உங்கள்கிட்ட சொல்லுவோம், சொல்லாமல் வேணாம், சொல்லுவோம். அதை கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கும்போது சொல்லுவோம், நம்மளோட இலக்கு என்ன, எப்படி போகணும். இது வரைக்கும் நம்ம இலக்கு இருந்துச்சா? அந்த நாலு வருஷமா இலக்கு இருந்துச்சா?
கிடையாது, இல்லை
எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம கை நிறைய வந்து வர்றோம், எல்லாத்தையுமே நம்ம வச்சு வாங்கி நம்ம வச்சுக்கல, போட்டுக்கல, எல்லாமே பிஸ்னஸ்க்காக போட்டுக்கிட்டே இருக்கோம்.
பிஸ்னஸுக்காகவே போடுறோம்.
அதனால ஜெயிப்போம், கண்டிப்பாக ஜெயிக்கணும், ஜெயிச்சிருவோம். ஃபுல் சப்போர்ட் உனக்கு நான் பண்ணுவேன்.
Thank you mummy, thank you. <laughs>